வணக்கம் தெய்வ வாக்கு நேயர்களே. கடவுள் இருக்கிறாங்களா, உண்மையா அப்படின்னு என் வாழ்க்கையில் நடந்ததை வச்சு நடந்த சம்பவங்கள் சொல்கிறேன், கேளுங்க. எனக்கு வயசு 38 to 39 something. பிரச்சனைகள், பல பிரச்சனை எனக்கு இருந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி தனி திசை நடக்கு எனக்கு. ஸோ அதில் பல பிரச்சனைகள் நடந்துச்சு, அது உண்மை தான். சொல்லுவாங்க இல்லையா, இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கடவுள் கிடையாது, அது கிடையாது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. ஆனால் பட்டு என்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்தது எல்லாமே வந்து ஒரு அதிசயம் தான் சொல்லணும். ஏகப்பட்ட பிரச்சனைகள், சொல்லவே இல்லை, அவ்வளவு பிரச்சனைகள். குடும்பத்தில் என்னென்ன சந்திக்கணுமோ அவ்வளோ சந்திச்சிருக்கேன் நான். மரண விழி வரைக்கும், மரண விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறோம். என் குடும்பத்தில் நானும் சரி, என் ஒய்ஃபு, என் பையன் எல்லாருமே சரி, ஒரு எட்ஜ் வரைக்கும் போயிட்டு தான் நாங்கள் வந்து திரும்ப எங்கள் எல்லாத்துக்கும் மறுவாழ்வு தான் கிடச்சிது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தா கடவுள், கண்டிப்பாக வேறு வழியே கிடையாது. ஏன்னா எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், செக் பண்ணதில் எல்லாத்துக்குமே எங்களுக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் பட்டு எங்களுக்கு ரீசன் சொல்ல முடியல, ஹாஸ்பிட்டலால் சொல்லவே முடியலன்ட்டாங்க. ரிப்போர்ட்டு, எல்லா ரிப்போர்ட்டும் நார்மல், எனக்கும் சரி, என் ஒய்ஃபுக்கும் சரி, பையனுக்கும் சரி, எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனால் பட் எப்படி எங்களால் இருந்து எங்களுக்கே தெரியல. ஆனால் எங்கள் ஜாதகத்துக்கு படி பார்த்தா எனக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது, வந்து தான் ஆகணும், நீங்கள் இந்த மாதிரி ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி எல்லாம் சொல்ல தெரிஞ்சாங்க. நான் நம்பலை. ஸோ காலங்கள் போச்சு. என் கல்யாணத்தில் நடந்த பிரச்சனை, கல்யாணம் மீன்ஸு என் ஜாதகப்படி எனக்கு காதல் கல்யாணம் தான் நடக்கும்னாங்க. அதுபடி எனக்கு love marriage, other caste தான் நான் கல்யாணம் பண்ணேன். எப்படின்னா கல்யாணம் பண்ண அவங்க சொன்னபடி என்ன சின்ன சின்ன நடக்க சொல்லும்னாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்தா, ஆண் குழந்தை பிறந்தால் வந்து நீங்கள் உங்கள் பையனை விட்டு பிரிஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ வீடு கட்டும் போது பூர்வீக இடத்துல கட்ட வேண்டாம் அப்படின்னாங்க. நான் கேட்கல, கட்டினேன். கட்டிட்டு கல்யாணத்தை முடித்தேன். முடிச்சுட்டு சேம் அதேமாரி அந்த கல்யாணம் முடித்த 9 மாதத்துலேயும் எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஸோ ஆண் குழந்தை பிறந்து கரெக்டாக 9 மாதம் வந்துட்டு நான் குழந்தைய பிரிக்க வேண்டிய நிலமை, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக வேண்டிய நிலமை ஆகிப்போச்சு. ஒரு கட்டாயம், வந்தாக வேண்டிய கட்டாயம், சொன்ன மாதிரி நடந்து போச்சு அதுவும். அதுக்கப்புறம் பிரச்சனைகள், அந்த வீடு கட்டின வீட்டில் என்னாலே இருக்க முடியல, என் ஒய்ஃப் அங்கே இருக்க முடியல. என் ஒய்ஃபுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல.
அவங்களால சாப்பிடவே முடியல. சாப்பிட்டாலும் லூஸ் மோஷன் உடனே போயிடும். இதுக்கு நாங்களும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம், சரியே ஆகலை. பட் அவள் கிட்டத்தட்ட ஒரு என் ஒய்ஃப் வந்து 3-4 வருஷம், 5 வருஷம் நினைக்கிறேன். ஆமாம், 5 வருஷம் வெறும் பருப்பு மட்டும்தான், வெறும் பருப்பு மட்டும்தான், பாசிப்பருப்பு, வெறும் பாசிப்பருப்பு மட்டும் தான் சாப்பிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக 3 வேளை இட்லிக்கு நாலஞ்சு, இதுக்கு நாலஞ்சு, அது மட்டும் சாப்பிட முடியாது, வேறு எதுவும் சாப்பிடவே முடியாது. சாப்பிட்டு லூஸ் மோஷன் போயிடும். நானும் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் 15 லட்சம் மேலே செலவு பண்ணிட்டேன். பட் அதுக்கு ரீசனே எங்களுக்கு கிடைக்கல. என்ன செய்யணும் எங்களுக்கும் தெரியல. கேட்டால் ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. நாங்களும் எல்லாம் பரிகாரம் எல்லாம் பண்ணி தான் பார்த்தோம். பட் எதுவுமே வேலைக்கு ஆகலை. அப்புறம் அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் என்னுடைய மனைவி வந்து அது காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டயத்தில் கண்டினியூ படிக்க ஆரம்பித்தாங்க. டெய்லி டெய்லி படிச்சுட்டே இருந்தாங்க. மெடிக்கல் மிராக்கன் அங்கே மருந்து எதுவும் செய்யலை. அதோடைய எஃபெக்ட் ஒரு வருஷத்தில் எங்களுக்கு சரியாச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஆமாம், அந்த அந்த எங்களுக்கு டாக்டரே நம்பலை, அது எப்படி சரியாச்சு, அவன் மாத்திரையும் எடுத்துக்கல, வேணா நிப்பாட்டியாச்சு. நாங்கள் 4 வருஷம் கண்டினியூ பண்ண ட்ரீட்மெண்ட் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்லி இது மட்டும்தான் கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருந்தா. கந்த சஷ்டி கவசத்தை டெய்லியும் படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கோயிலுக்கு போகிறது, வேண்டுறது, முருகன் கோயில், அம்மனை வேண்டுறது, இப்படி எல்லாம் பண்ணி நல்ல நிலைமைக்கு வந்தோம். ஆனால் என்னுடைய சூழ்நிலை எனக்கு தனி திசை நடக்கிறதுனால எனக்கு ஒரு ஆபத்து கண்டிப்பாக வரும்னாங்க. அதேமாரி எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. நான் கீழே விழுந்தேன். கீழே விழுந்ததில் எனக்கு L4 L5ல ப்ராப்ளம் வந்துச்சு. அந்த ப்ராப்ளம் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஆக்சுவலாக என்னால் வந்து உட்காரவே முடியல. ஒரு கீழே வந்து ஒரு 6 மாதம் கழிச்சனால ஒரு 5 நிமிஷம் கூட என்னால் உட்காந்து என்னால் உட்காரவே முடியல. நின்றுக்கிட்டே தான் இருந்துட்டு இருந்தேன் நான். உட்காந்து வலி அந்த மாதிரி வலி இருந்துச்சு. ஸோ செக் பண்ணி பார்த்ததுனால அந்த மாதிரி உங்களுக்கு L4 L5 problem இருக்குது. ஸோ வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணாலும் உங்களால் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுன்னாங்க. அப்படியே பண்ணாட்டாலும் உங்களுக்கு பண்ணாலும் எல்லாமே ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். ஸோ வந்து வேலையை உங்களால் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. என் ஒய்ஃப் ஒரே அளவு. ஏன்னா என் ஒய்ஃபு அந்த பிரச்சனைலேருந்து செத்து பிழைச்சி தான் வந்தா. ரொம்ப ஆக்சுவலாக 65 70 கிலோகிட்ட என் ஒய்ஃப் இருந்தாங்க. அந்த பிரச்சனையால் 40-30 கிலோக்கிட்ட வந்துட்டாங்க. ரொம்ப லாஸு. ஆக்சுவலாக இறந்து போயிடுவான்னு எங்கள் அப்பா எனக்கே சொல்லிட்டாரு. நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஆகி போச்சுப்பா, சான்ஸே இல்லைன்ட்டாங்க. பட் நாங்கள் கடவுளை தான் வேண்டினோம். அது கண்டினியூ பண்ணி பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 2வது குழந்தை எங்களுக்கு பிறந்துச்சு. பார்த்துக்கோங்க, அவ்வளோ பிரச்சனையும் எங்களுக்கு கடவுள் தான் துணையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு இல்லையா, இதுக்கும் சொல்யூஷன் நாங்கள் என்ன செய்ய நினச்சோம், ஹாஸ்பிட்டலுக்கு வழி இல்லை. ஏன்னா டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க வேறு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னு நினச்சோம், இதே தான். ஸோ நம்ம எப்படி எனக்கு சரியாச்சுலாங்க, அப்புறம் நான் இதே கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அதே தான் கண்டினியூ பண்ணால். ப்ளஸ்ஸு கிரிவலம், மலை கிரிவலம் போவாங்க இல்லையா பௌர்ணமிக்கு, அதை கண்டினியூ பண்ணால். வேண்டுதல் என்னென்னா என்னுடைய கணவருக்கு சரியாகணும் அப்படின்ட்டு. ஸோ அதை வச்சு அவ கண்டினியூ பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. மெயின் ஒன்று, நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. இப்போ என்னால் உட்கார முடியுது, சரிங்களா? ஸோ இப்போ ஒரு 5 நிமிஷம் என்னால் உட்கார முடியாத சூழ்நிலை இருந்து இப்போ என்னால் வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க மாட்டாமல், எடுக்கலை, ஆக்சுவலாக எடுக்கலை. ஆனால் பட் இப்போ என்னால் வந்து உட்கார முடியுது. 1 hour 2 hour என்னால் ட்ராவல் பண்ண முடியுது உட்காந்து. ஸோ அதுக்கு காரணம் கடவுள், வேண்டுதல்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ என்னென்ன எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயம் யோசிக்கும் போது கடவுள்னால தான் நடந்து நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணலை, பண்ணியிருந்தா கூட சரி ஓகே அதனால் சரியாச்சுன்னு சொல்லலாம். நான் ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணலை. எனக்கு வந்து இந்த நார்மல் இது நான் காலைல சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக டெய்லியும் பண்ணுவேன் நான். அதை சூரிய நமஸ்காரம், சில மந்திரங்கள் சொல்கிறது, பௌர்ணமிக்கு வந்துட்டு கோயிலுக்கு போகிறது, கிரிவலம் போகிறது. நான் பண்ண மாட்டேன். நான் வெளிநாட்டில் இருக்கிறதுனால நான் என்றைக்காவது என்றைக்கு லீவுக்கு போகிறேனோ அந்த டயத்துல வந்து நானும் போவேன். மற்றபடி எல்லாமே என் ஒய்ஃபு தான் எனக்காண்டி வேண்டுதல் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அதோட பலன் எனக்கு இப்போ வந்து பெட்டர் சொல்கிறேன்னா, என்னால் இருந்தால் உட்காந்து ஒன்று பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து என்னால் பேசவே உட்காரவே முடியாது சொல்லப்போனால். நானும் கிட்டத்தட்ட வந்து வெயிட் லாஸ் என்ன ரொம்ப ஆனேன். பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருந்துச்சு. அதுக்கு தீர்வு வழிபாடு தான். நாங்கள் கடவுள் நம்பினோம். Amman, முருகர், sivan எல்லாத்தையும் நாங்கள் வேண்டணும். வேண்டியதில் ஒரு பலன் தான் நாங்கள் வந்து இப்போ நல்ல நிலைமைக்கு எங்களால் இருக்க முடியுது. ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் கடவுள்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா அப்படின்ட்டு. அது அவங்களுடைய ஒப்பீனியன். பட் நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு நமக்கு மீறின ஒரு சக்தி ஒன்று கண்டிப்பாக இருக்குது, கடவுள் கண்டிப்பாக ஒன்று இருக்குது. இல்லைடா நான், ஏன்னா எனக்கு நடந்தது அப்படி. ஒவ்வொரு விஷயம் நானும் மெடிக்கல் போவோம், எல்லாம் செய்வோம், பட் எல்லாமே நார்மலாக இருக்கும். பட் என்ன பிரச்சனை எங்களுக்கே தெரியாது. ஒரு சில டாக்டரேமும் என்ன செய்யணும்னு எங்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ நானும் எல்லா டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டேன். இங்கேயும் வந்து துபாயிலையும் வந்து நான் எடுத்து பார்த்தா அவங்களுக்கு அதே ப்ராப்ளம் தான். என்ன ப்ராப்ளம் தெரியல, எப்படி நாங்கள் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் டெய்லி வேண்டிகிட்டு இருக்க ஒன்றே ஒன்று தான், நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் என்ன தான் நம்ம கடவுளை வேணுனாலும் நம்ம செய்கிற அந்த நல்ல விஷயங்கள் மட்டும் நமக்கு பலனாக கிடைக்கும். சொல்லுவாங்க இல்லையா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னுட்டு. ஸோ நம்ம என்ன செய்கிறோமோ அதான் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து சாமியை வேண்டினா மட்டும் சரியாக போகணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம செய்கிற செயல்னு இருக்குது. நம்ம நல்லது கெட்டது பார்த்து நடந்துக்கணும். ஒருத்தர் நமக்கு நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது கிடைக்கும், நம்ம கெட்டது பண்ணால் நமக்கு கெட்டது தான் கிடைக்கும். கண்டிப்பாக அது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் ஒரு ஆளுக்கு தெரியாமல் ஒரு செஞ்ச நம்பிக்கை துரோகம் அது எனக்கே நடந்துச்சு, திரும்ப அதே என் கண்ணு முன்னாடியே நடந்துச்சு. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கையும் இருக்கணும், அடுத்து முழு நம்பிக்கையோடு இருங்க. மற்றவங்களுக்கு வந்து நல்லது செய்யுங்க. கனவுல கூட அவங்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு அப்படியே ரிட்டன் கிடைக்கும். நம்ம என்ன செய்கிறோமோ அது ரிட்டன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் தனி திசையில் கண்டிப்பாக ரிட்டன் கிடைச்சே ஆகும். அவர் என்ன செய்கிறாரு, நம்ம என்ன செய்கிறோமோ அதை ரிட்டன் நமக்கு கொடுப்பாரு. சரிங்களா? ஸோ சொல்கிறார் தனி திசையில் வந்தால் ரொம்ப நமக்கு பாதிக்கும் செய்யணும் எல்லாம் பயப்படுவாங்க. உண்மைதான், எவ்வளோ எவ்வளோ பாதிப்பு கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் நல்லது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் நமக்கு நல்லது செய்வார். அதாவது ஒரு 100% நமக்கு பாதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு 50% குறைப்பார். அது நான் கண் கூட நானே பார்த்துருக்கேன் எல்லா விஷயத்துலேயுமே. சொல்லப்போனால் நான் இன்றைக்கி ஒரு தப்பு செஞ்சேன் அப்படின்னா மறுநாள் எனக்கு அதோட எஃபெக்ட் கண்டிப்பாக தெரியும். நான் கூட அசால்ட்டாக நினச்சேன், நான் அதெல்லாம் இல்லை சும்மா பொய்ன்னு நினச்சேன். பட் உண்மையிலேயே சொல்லப்போனால் என் லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமும் நல்லது செஞ்சால் எனக்கு அடுத்து நல்லது கிடைக்கும். நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னை அறியாமல் தெரிஞ்சிருந்தால் கூட அது மறுநாள் எனக்கு அந்த தப்பு கண்டிப்பாக நடக்கும் என் லைஃப்பில். அதோட பலன் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் நான். ஸோ இதே மாதிரி தான் எல்லாருமே. நீங்களும் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்னா எல்லாருக்கும் நல்லது நினைங்க, நல்லது பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் நல்லது பண்ணால் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நீங்கள் சொல்கிறாங்களா, ஒரு பிறவி ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏதோ பாவம் செஞ்சுருந்தா கூட அது இப்பிறவி கிடைக்கும். நம்ம அப்பா தாத்தா பாட்டி அவங்க செஞ்ச பாவங்களாம் நம்மளை தான் வந்து சேரும்பாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம வெளிப்படணும்னா நம்ம நல்லது செய்வோம். நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகள் வந்து நல்லா இருப்பாங்க. நம்ம செய்கிற நல்லது அவங்கள காப்பாற்றும். நம்ம அப்பா பெரியவங்க செஞ்ச தப்பால் நம்ம கஷ்டப்படுறோம். சரிங்களா? ஸோ அந்த நற்பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நல்லது செய்வோம், கடவுளை வேண்டுவோம், முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க மெயின். சரிங்களா? நீங்கள் அதுக்காண்டி அந்த ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள், அதெல்லாம் பண்ண வேண்டாம். கன்சிஸ்டி கஷ்டம் படிங்க. Amman என்ன தெய்வம் இருந்தாலும் சரி முழு மனசார வேண்டுங்க. வேண்டிட்டு நீங்கள் வந்து அர்ப்பணிங்க, உங்களை முழுமையாக அர்ப்பணித்து நல்ல விஷயங்களை பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதோடய ரிசல்ட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். எவ்வளோ ஒரு பாதிப்பு இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் பட்டு விதி யாராலையும் மாற்ற முடியாது. சரிங்களா? ஸோ விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அதனால் குறைக்க முடியும். சரிங்களா? கடவுள் நினைத்தால் குறைக்க முடியும். அது என்னமோ உண்மைதான். நான் சொல்ல இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் 38 வருஷத்தில் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எவ்வளவோ அடிகள் நிறைய நடந்திருக்கு. அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்ல வேணும், அவ்வளோ அடிகள். பட் என்னுடைய ஜாதகத்தை என்ன சொன்னாங்களோ அது அப்படியே நடந்துச்சு.
அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் வேண்டுதல் மூலம் சிலதை எங்களால் மாற்ற முடிஞ்சது. சொல்லுவாங்களே, விதியால் கொஞ்சம் மாற்ற முடியும் அப்படின்னா, விதியை மாற்ற முடியும்னா ஃபுல்லாக மாற்ற முடியாது, கொஞ்சம் நம்ம மாற்ற முடியும். அது கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இருந்தால் முடியும். எங்கள் லைஃப்பில் நாங்கள் பட்ட கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு துணையாக இருந்தது வழிபாடு மட்டுமே. நாங்கள் வழிபாடு செஞ்சோம், நாங்கள் பரிகாரம் செய்யலை, வழிபாடு செஞ்சோம். சரிங்களா? நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், சாமியை நம்புங்க, கோவிலுக்கு போங்க, கிரிவலம் போங்க, நல்ல காரியங்கள் பண்ணுங்கள், முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், உணவு அளிங்க, உங்களால் முடிஞ்ச என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கி வேண்டிட்டு உடனே நாளைக்கு சரியாயிரும்னு நினச்சா ஆகாது. சரிங்களா? எல்லாத்துக்கும் கால நேரம் கூடி வரணும். நீங்கள் செய்கிற வேண்டுதல், நீங்கள் செய்கிற நல்லது கெட்டது அதை பொறுத்து உங்களுக்கு எல்லாமே அமையும். ஸோ நம்ம சாமிகிட்ட வேண்டிட்டோம் உடனே கிடச்சிருன்னு சொன்னால் சான்ஸே கிடையாது. நாங்களே சொல்கிறோம் இல்லையா, ஒரு பிரச்சனை ஆரம்பித்து நாங்கள் ஒரு வருஷம் கழித்து தான் எல்லா பிரச்சனையும் நாங்கள் வெளியே வந்தோம். அந்த ஒரு வருஷம் நாங்கள் தொடர்ந்து வேண்டுதல் பண்ணோம், வேண்டுதல் வச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் வெளியே மீண்டு வெளியே வந்தோம். சரிங்களா? ஸோ நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லதே நடக்கணும் அப்படின்னா வேண்டுதல் பண்ணுங்கள், வேண்டுங்க, கடவுள்கிட்ட மனமுருக வேண்டுங்க. உங்கள் குல தெய்வம், உங்களை இஷ்ட தெய்வம், குறிப்பிட்ட இந்த தெய்வம், என்ன தெய்வம் உங்களுக்கு மனசில் பிடிக்குமோ அதை வேண்டுங்க. சரிங்களா? நான் தெரிஞ்சு எங்களுக்கு பலன் கிடச்சது வந்து கந்தசஷ்டி கவசம் நாங்கள் படித்தது, sivan வேண்டினது, ஐயனார், பிறகு கிரிவலம் போனது. ஸோ எதில் ஏதோ ஒரு தெய்வங்களை காப்பாற்றிருக்காங்க. இந்த தெய்வம் எங்களால் சொல்ல முடியாது நாங்கள். ஆனால் பட் நாங்கள் வழிபாடு பண்ணது உண்மை. சரிங்களா? நாங்களும் சில இது தப்பு பண்ண தான் செய்கிறோம், இல்லைங்களா? அந்த தப்புக்கு உடனே அதுக்கு எஃபெக்ட் எங்களுக்கு கிடைக்கிது. சரிங்களா? பட் என் ஒய்ஃப் பண்ணுறாங்களான்னு தெரில, பட் நான் தப்பு செஞ்சேன். எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு நான் யோசிப்பேன், நம்ம செய்ய போகிறோம் இது தப்பு தான், ஆனால் பட்டு இது ஒன்றும் நடக்காதுன்னு நினச்சி நினைப்பேன். பட் அந்த செஞ்சு முடித்த அடுத்த செகண்டு, அடுத்த நாள் அதோட பலன் எனக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ யாரும் வந்து தப்பு பண்ணாதீங்க. இப்போ கல்யாணம் முடிஞ்சிருக்கு அப்படின்னா தன்னோட மனைவியை தவிர வேறு யாரை நினச்சி கூட பார்க்காதீங்க. அப்படி பார்த்தா அதுக்கு நமக்கு எஃபெக்ட் கண்டிப்பாக உடனே கிடைக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் நீங்களாக இருங்க, நல்லது செய்யுங்க, அடுத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க, அடுத்தவங்க நல்லது நினைங்க. நினச்சிங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். முழு நம்பிக்கையோட கடவுளை வேண்டுங்க. சரிங்களா? வேண்டி மனமுருக பிரார்த்தித்து மனமுருகி வேண்டிட்டு வாங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி ஓம் முருகா சரவணா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய சிவனே போற்றி. எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.